ரோஹிணிக்கு கிடைச்சது இது ரொம்பவே கம்மியான தண்டனை அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னைக்கு ரோஹிணியை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க விஜயா. எவ்வளோ அண்ணாமலை தடுக்கிறார், வேணாம் விஜயா இது தவறு, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தடுக்கிறாரு. பட் அவங்க வந்து எதையுமே கேட்கல. காரணம் என்ன அப்படின்னா, இவங்களை யாராவது ஒரு ஆள் ஏமாத்திட்டா அது அவங்களால ஏற்றுக்கவே முடியாது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதே மாதிரி தான் இவங்களை வந்து ரோஹிணி ரொம்பவே இரிட்டேட்டிங் பண்ணி ஏமாற்றி, ஏன்னா ஏற்கனவே ஒரு முறை இதே விஷயம் நடந்தது, ஏமாற்றிட்டாங்க, தன்கிட்ட சொல்லாமல் ஒரு விஷயம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே விஜயாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்தது. கிட்டத்தட்ட பேசலை. அதுக்கப்புறம் காலில் விழுந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் மனசு மாதிரி பேசினாங்க. இப்போ அதே மாதிரி இன்னொரு பெரிய பிரச்சனை, ஏன்னா இது அதை விட பெரிய பிரச்சனை அப்படின்றதுனால விஜயா நம்ம இதுலையும் ரியாக்ட் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வந்து நல்ல பேர் இருக்காது, யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க. இன்னைக்கு இவா என்ன விஷயம் பண்ணாலும் அதே விஷயத்த மீனா பண்ணுவா, சுருதி பண்ணுவா, இப்படி எல்லாரும் அதே விஷயத்தை ரிப்பீட்டடாக பண்ணுவாங்க, நம்மளை யாரும் வீட்டில் மதிக்க மாட்டாங்க அப்படின்றதுனால விஜயா இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, ரோஹிணிக்கு இந்த முறை தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரோஹிணியை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க. ஸோ ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நேர அவங்க ஃப்ரெண்டு வித்யாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே போய் அவங்க கூட பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம வித்யா கேட்குறாங்க, என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஏண்டி கேட்குறேன், எங்கள் அத்தைக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. செம்ம ஷாக், என்னம்மா சொல்கிற, எப்போ நடந்தது, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க. ஆமாம் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, இப்போ ஒரு கல்யாணம் நடந்தது இல்லையா ப்ரௌன்மணிக்கும், அது வந்து எங்கள் வீட்டுக்கு ஒரு பக்கம் ரிலேட்டிவ் தான், அவங்க வீட்டுக்கு ஒரு ரிலேட்டிவ் தான், ஸோ இந்த விஷயத்துல தான் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த கல்யாணத்தை பற்றி நம்ம வித்யா கிட்ட ரோஹிணி சொல்ல, அப்போ வித்யாவுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. ஏய் என்னடி சொல்கிற, அந்த ப அந்த கல்யாணத்துக்கு தான் மணி வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு போனாப்ல, என்னத்தை போய்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பத்திரிக்கை வாங்கி ஓரமாக வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, என்னடி சொல்கிற, பத்திரிக்கை கொடுத்தாங்களா, எங்க காட்டு அப்படின்ற மாதிரி சொல்லவும் அந்த பத்திரிக்கை எடுத்து நம்ம வித்யா ரோஹிணிட்டு காட்ட, ரோஹிணிக்கு செம்ம கோவம். ஏமா இது நீ முன்னாடியே சொல்லியிருந்திருக்கலாம்னா நான் எவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிருப்பேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி நம்ம வித்யாவை திட்டுறாங்க. ஏண்டி என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருந்த அப்படின்னா நான் அழகாக எஸ்கேப் ஆயிருந்திருப்பேன், நீ பண்ண விஷயம் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணம் அப்படின்ற மாதிரி வித்யா மேலே பழி போட, இங்கே பாருமா இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அவர் வந்து கல்யாண பத்திரிக்கை கொடுத்தாரு, என்னால் போக முடியாது அப்படின்றதுக்காக நான் ஓரமாக வச்சிட்டேன், அந்த வீட்டுக்கும் உங்கள் வீட்டுக்கும் சம்மந்தம் இருக்கும், அந்த கல்யாணத்துக்கு தான் நீங்கள் போவீங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் நான் எப்படி சொல்லாமல் இருப்பேன், எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அவங்க ஜகா வாங்கிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இதை ரோஹிணியால் ஏற்றுக்கவே முடியல. ஆனால் ரோஹிணி இப்போ ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க. காயம்பட்ட சிங்கம் அது வந்து சும்மா விடாது அப்படின்ற மாதிரி எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ளே மட்டும் நான் நுழைஞ்சிட்டேன் அப்படின்னா இதுக்கப்புறம் மனோஜை என் கண்ட்ரோலில் வந்து நான் கொண்டு வந்துடுவேன், மனோஜ் கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக உண்மையை சொல்லி எப்படியாவது புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்தது. இதுக்கப்புறமும் இந்த விஷயத்தை நான் பெரிய பிரச்சனையாக மாற்ற விரும்பினேன் அப்படின்னா கண்டிப்பாக அது எனக்கு தான் பிரச்சனை. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த வீட்டுக்குள்ளே நான் போகணும், மனோஜை என் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும், அப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் நான் நினைக்கிற விஷயம் நடக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரோஹிணி இதுக்கப்புறம் வில்லி அவதாரம் எடுக்க போகிறாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோஹிணி சும்மா நார்மலாக சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சும்மா இருக்க மாட்டாங்க. இனி அடுத்தடுத்து பெரிய பெரிய பிரச்சனைகள், இது வரைக்கும் யாருமே எதிர்பார்க்காத பிரச்சனைகள், யாருமே கொஞ்சம் கூட யோசிக்காத பிரச்சனைகள் தான் நம்ம ரோஹிணி அந்த வீட்டுக்கு இழுத்துட்டு போக போகிறாங்க.
ஆனால் ஒரு விஷயத்தில் இப்போ ரோஹிணி ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இதுக்கப்புறம் நிச்சயமாக நான் சும்மா விட மாட்டேன், என்னால் என்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்த வீட்டுக்கு நான் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி, நல்ல விஷயம் கிடையாது கெட்ட விஷயம் தான் பண்ணுவேன் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. பார்க்கலாம் ரோஹிணி இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.